நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. கொலஸ்ட்ராலோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. டாக்டர்ஸ் வந்து மாத்திரை சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. மாத்திரை சாப்பிடலன்னா ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரைகளுக்கு பற்றி நிறைய நெகட்டிவாக நான் வந்து கேள்விப்படுறேன். என்ன தான் பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி ஒரு பயத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஸோ வீக்லி ஒரு 3 to 4 days இந்த ஆஸ்காட் ஜூஸ், அதாவது வந்து வெண்பூசணி சாறு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கொலஸ்ட்ராலோட அளவு வந்து நல்லா குறையும். ஸோ இந்த ஜூஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து வெண்பூசணி வந்து தேவை. இது கூட வந்து புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, மிளகு, இந்துப்பு, திரிஃபலா சூர்ணம். ஸோ இந்த ஜூஸ் வந்து நம்ம செஞ்சுட்டு கடைசியாக நம்ம வந்து இந்த திரிஃபலா சூர்ணம் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஜூஸ் எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வெண்பூசணியை வந்து நல்லா தோல் நீக்கி வந்து அதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ அதனுடைய நடுப்பகுதியை வந்து நம்ம எடுத்துட்டு ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வெண்பூசணி வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதில் வந்து கிட்டத்தட்ட 92% வெறும் வாட்டர் தான் வந்து இருக்குது. ஸோ ரிமைனிங் 8% தான் வந்து இதில் நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. அதே மாதிரி வைட்டமின்ஸ் வந்து மினரல்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, இது கூட ஒரு 5லேருந்து 6 புதினா இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 8லேருந்து 10 மிளகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்துப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணீர் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அரைச்சிடலாம். இந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணீர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நல்லா வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே வந்து இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு திரிஃபலா சூர்ணத்தை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெண்பூசணி சாறு, இந்த வெண்பூசணியில் வந்து அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. இது நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. கொலஸ்ட்ராலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான 3 விஷயங்களை தான் நம்ம பார்க்கணும். நம்ம அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் வந்து எடுத்துக்கிறோமா, எந்த விதமான உடல் உழைப்பும் இல்லாமல் இருக்கமா அப்படிங்கிறத பார்க்கணும். மூன்றாவது முக்கியமான விஷயம், ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறது. ஸோ தொடர்ந்து அந்த ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பற்றியே வந்து யோசிச்சுட்டே இருக்கிறது. இதனால நம்ம உடம்புல கார்டிசால்ங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். இந்த மாதிரியான ஹார்மோன் சுரக்கிறதுக்கு வந்து ரா மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் தான். கொலஸ்ட்ரால்லேருந்து தான் இந்த கார்டிசால்ங்கிற ஹார்மோனே வரும். ஸோ நம்ம அதிகமாக வந்து டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு நபராக இருந்தோம்னா நம்ம உடம்புல எப்போவுமே கொலஸ்ட்ரால்ங்கிறது ஒரு ஸ்டாக்காக வந்து இருக்கும். ஸோ அதனால தான் சில பேருக்கு என்ன தான் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், என்ன தான் வந்து நான் வந்து எண்ணெயில் பொரிச்ச உணவுகளே சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னாலும் கூட ஸ்ட்ரெஸ் அதிகமாகக்கூடிய நபர்களுக்கு வந்து கொலஸ்ட்ராலோட அளவு வந்து எப்போவுமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான yoga பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது கூட இந்த வெண்பூசணி சாறு வாரத்தில் வந்து ஒரு 3லேருந்து 4 நாட்கள் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய கொலஸ்ட்ராலோட அளவு வந்து குறையும், உடம்பு நல்லா வந்து குளிர்ச்சி அடையும், மன அழுத்தத்தையும் வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ஜூஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.